இருபத்தி ரெண்டாம் தேதி நமது ayodhya ராமரின் பட்டாபிஷேகம் கோயில் நிர்வாகம் நிர்வகிப்பது நடக்கப் போகிறது. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் மற்றும் ஆன்மீக பெரியவர்கள், அந்த கோயிலுக்காக பாடுபட்டவர்கள், பக்தர்கள் எல்லோரும் கலந்து கொள்ளப் போகிறார்கள். அது மிக பிரம்மாண்டமான ஒரு கனவு. நம் நாடு இந்த கனவிற்காகத்தான் பல ஆண்டுகள் காத்திருந்தது. அந்த கனவு, ராமர் பிறந்த இடத்தில் ராமருக்கான கோயில் கட்டப்பட வேண்டும் என்பது இந்த பாரத தேசத்தில் உள்ள ஒவ்வொருவரின் கனவு. அந்த கனவு நனவாகி கொண்டிருக்கிறது. இதை ஒரு மதம் சார்ந்த கனவாக நினைக்க கூடாது.
அந்த மைக் மைக் கரெக்டாக ஆ அப்படிங்க.
பாரத தேசத்தில் உள்ள அனைவர் சார்ந்த மதச்சார்பின்மையான கனவு என்று தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த அளவிற்கு ஒரு பிரம்மாண்டமான ராமர் ஆலயம் அங்கே எழுப்பப்படுகிறது. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் சொன்னதை போல பல கோடி பேர் அங்கே வர வேண்டும் என்பது ஆசைதான். ஆனா எல்லாரும் அந்த நாள்ல வர முடியாது என்பதற்காக அனைவர் இல்லங்களிலும் விளக்கேற்றி அன்று பிரார்த்தனை செய்ய வேண்டும் இந்த நாட்டு நலனிற்காக என்று சொன்னதை போல நாமும் நம் வீட்டில் அனைவரும் விளக்கேற்றி ஸ்ரீராமரை வணங்குவோம். நான் இன்று ராமர் பட்டா கும்பாபிஷேகத்திற்கு செல்லும் அந்த தீர்த்தத்தை சென்று வணங்கியதை பெரும் பாக்கியமாக கருதுகிறேன். ராமர் பாதுகையும் வணங்கியதை பெரும் பாக்கியமாக கருதுகிறேன். எல்லா மக்களும், இந்திய பாரத தேசத்து மக்கள், தமிழக, புதுச்சேரி, தெலுங்கானா மக்கள் அனைவரும் நன்றாக வாழ வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதை எனது பிரார்த்தனையாக நான் இங்கே வைத்தேன்.
எம்மு மறைக்க எம்மு. ஆ
அனைவரும் விளக்கேற்றி ராமரை நாம் பிரார்த்திப்போம். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் ராமர் என்பது நம் கம்பர் என்ன சொல்கிறார் என்றால், நல்ல ஆட்சியின் உதாரணம் ராமர். Ayodhya பட்டாபிஷேகம் என்ன என்றால், ayodhyaயில் திருடர்களே கிடையாது, கல்வியில் படித்தவர்களே படிக்காதவர்களே கிடையாது என்று சொல்வதைப் போல பாரத தேசமும் முன்னேறி வருகிறது. ஆக ராமராஜ்யமும் ஒன்றுதான், கிராம ராஜ்யமும் ஒன்றுதான். ராமராஜ்யம் என்பது கிராமத்து அளவிற்கு நமது ராஜ்யத்தை எடுத்து செல்வதுதான். அதுதான் இப்பொழுது நம்ம வளர்ச்சி அடைந்த பாரதம் என்று பாரத பிரதமரின் இந்த நோக்கம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது. அதனால் நான் ஒரு ராம பக்தையாக எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேடம், தமிழக.